السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எங்களுடைய ஆசிரியர் தந்தை ஹதரத் கிப்லா அவர்களே மற்றும் எங்களுடைய ஈதுகா பள்ளியினுடைய தலைமை இமாம் எங்களுடைய பாசத்திற்குரிய தாஹா ஹதரத் கிப்லா ஹசரத் அவர்களே, இங்கே அழகான ஒரு மஜ்லிஸை உருவாக்கி சிறப்பாக ஒரு முன்னுதாரணமாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய இந்த பள்ளியின் தலைமை இமாம் ஹசரத் அவர்களே, இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனுடைய ஒரு பரக்கத்தான மஜ்லிஸில் உண்மையிலேயே குர்ஆனுடைய இனிமை என்ன என்பதை மறந்துவிட்ட இந்த காலத்தில் குர்ஆனுக்கென்று ஒரு தனி பொழுது இருக்கிறது, தனி இன்பம் இருக்கிறது, அதற்கென்று தன் ஒரு தனித்துவம் இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சபை தான் இந்த சபை. இந்த சபையிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இது மாதிரியான குர்ஆனுடைய இன்பமான முறை பேணி ஓதக்கூடிய நற்பாக்கியம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கம் எல்லோருடைய உள்ளத்திலும் ஏற்படும். குறைந்தபட்சம் நாம் மரணம் செய்திருக்கக்கூடிய வசனங்களையாவது இந்த முறை பேணி ஓத வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மஜ்லிஸ் இந்த மஜ்லிஸ். குர்ஆன் என்பது சாதாரணமானது அல்ல. அருமையான பெருமக்களே, இப்போது கூட தஃசீரிலே பேசும்போது குர்ஆனை பற்றி பேசினோம். குர்ஆன் என்பது திபியான லிக்குல்லி ஷை, எல்லா வஸ்துக்களினுடைய விளக்க உரை.
குர்ஆனை கொண்டுதான் அந்தஸ்தை அல்லாஹ் நிர்ணயம் செய்கிறான். நாளை மறுமையினுடைய வெற்றி குர்ஆனை கொண்டுதான் நிர்ணயம் செய்யப்படும். குர்ஆனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் பெரும் பாக்கியசாலிகள். அது இன்றைக்கு தெரியாது. குர்ஆன் இறங்கிய மாதம் ரமதான் மாதம், மாதங்களிலே சிறந்தது. குர்ஆன் இறங்கிய அந்த மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் மிக சிறந்த நாட்கள். காரணம், அந்த நாளில் குர்ஆன் இறங்கியது. குர்ஆன் அருளப்பட்ட இரவு லைலத்துல் கத்ர் 1000 மாதங்களை விட சிறந்தது. அது அவ்வளவு மகத்தான சிறப்பிற்குரியதாக மாறியதும், அந்த சிறப்பை பற்றி குர்ஆனின் மூலம் பிரகடனப்படுத்தப்படுவதும் குர்ஆனை கொண்டுதான். குர்ஆனை கொண்டுதான் அந்த பெருமை, அந்த சிறப்பு. எனவே இந்த உம்மத்துக்கு குர்ஆன் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். இந்த உம்மத் உம்மத்துகளிலே மிக சிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட குர்ஆன் இரண்டு விதமான குர்ஆன். ஒன்று நாம் ஓதக்கூடிய குர்ஆன், இன்னொன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாழ்ந்து காட்டப்பட்ட வாழ்க்கை முறை, அது ஒரு குர்ஆன். உலகத்திலே நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கையோடு முடிந்துவிட்டது. ஆனால் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் இன்றைக்கும் கியாமத் நாள் வரை, கியாமத் நாள் வந்தாலும் அழியாத மிக அற்புதம், இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அற்புதம் குர்ஆன். எனவே நாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அருமையான பெருமக்களே, சுருக்கமாக இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஹாரிசா இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி, அவர்கள் தாய்க்கு ரொம்ப பணிவிடை செய்வார்கள், ரொம்ப மரியாதை செய்வார்கள். அவருடைய வாழ்க்கையில மிக அதிகமாக கண்ணியம் கொடுத்து அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொன்னார்கள், ரஅய்துனி ஃபில் ஜன்னா ஃபீ லைலதி, இந்த இரவிலே, இன்றைய இரவிலே நான் என்னை சொர்க்கத்திலே இருப்பதை போன்று கனவு கண்டேன். அப்போது ஒரு அழகான இனிமையான குரலில் சொர்க்கத்திலே குர்ஆன் ஓதப்படக்கூடிய குரலை நான் கேட்டேன். சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுற குரலை நான் கேட்டேன். நான் கேட்டேன், இந்த குரல் யாருக்குரிய குரல் என்று கேட்டேன். என்னிடத்திலே சொல்லப்பட்டது, ஹாரிசா இப்னு நுஅமானுடைய குரல் இது. அவருடைய குரலை கொண்டு இங்கே சொர்க்கத்திலே குர்ஆன் ஓதுகிறார். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திலே நடமாடக்கூடிய அடிச்சுவடுகளை கேட்டால் நபி அவர்கள் சொர்க்கத்திலே ஒரு மனிதர் இருப்பதை போன்று கேட்டால் அவர்கள் இதற்கான காரணத்தை விளக்குவார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், பிலாலே, உங்களுடைய காலடி சப்தத்தை சொர்க்கத்திலே கேட்டேன், அப்படி என்ன ஸ்பெஷலா நீங்க நல்ல அமல் செய்றீங்க கேட்டாங்க. என்னிடத்துல அப்படி ஒன்றும் தனித்துவம் வாய்ந்த ஒரு நல்ல அமல்லாம் என்னிடத்தில் இருப்பதை போன்று தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, எப்போ ஒது முறிஞ்சு விட்டாலும் உடனே ஒது செய்து கொள்வேன், ஒது செய்து கொண்டால் உடனே ரெண்டக்கா தஹியத்துல் வுது தொழுது கொள்வேன். இது என்னிடத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட தன்மை அப்படின்னு சொல்ல போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த காரணத்தினால் தான் நீங்கள் சொர்க்கத்திலே நடமாடக்கூடிய சப்தத்தை நான் கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஹாரிசா இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அவர்களுடைய குரலை குர்ஆன் ஓதுவதை போல நபி அவர்கள் சொர்க்கத்திலே கேட்கிறார்கள். அதற்கு நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? கதாலிக்கல் பிர், கதாலிக்கல் பிர். நபி அவர்களே பதில் சொன்னார்கள். இப்படித்தான் தாய்க்கு பணிவிடை செய்பவர்களுக்கு இப்படித்தான் மரியாதை கிடைக்கும், தாய்க்கு பணிவிடை செய்பவர்களுக்கு இப்படித்தான் மரியாதை கிடைக்கும் என்று நபி அவர்கள் சொன்னார். தாய்க்கு செய்யக்கூடிய மரியாதைக்கும் பணிவிடைக்கும் அல்லாஹ் ஒரு மகத்தான நற்கூலியை கொடுக்கிறான். அந்த நற்கூலி என்ன? சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுறது அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஓதுறது எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய இன்பம், எவ்வளவு பெரிய இனிமை. எனவே அந்த இனிமையை நாம் இதுவரை உணரவில்லை. இனிமேலாவது குர்ஆனுடைய இன்பத்தை உணர்ந்து ரசித்து குர்ஆனை முறைப்பேணி ஓதக்கூடிய நற்பாக்கியங்களை உருவாக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், காபிர்கள் சொன்னார்கள், லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன் வல்கௌ ஃபீஹி லஅல்லக்கும் தக்லிபூன். குர்ஆன் ஓதுறதை கேட்காதீங்க, காரணம் உங்களை அது மிகைத்து விடும். இன்றைக்கு உலகத்திலே இஸ்லாம் மேலோங்கி உலகம் முழுவதையும் வியாபித்திருக்கிறது என்று சொன்னால் குர்ஆனுடைய பங்கு பெரும் பங்கு. தன்னுடைய தனிப்பெரும் அற்புதத்தை கொண்டு குர்ஆன் தன்னுடைய மகத்துவத்தை உலகம் முழுவதிலும் பரப்பியிருக்கிறது. எனவே குர்ஆன் வழங்கப்பட்ட இந்த சமுதாயம் பாக்கியமான சமுதாயம். நம் மதிப்பை உணர வேண்டும். குர்ஆன் என்ற பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு குர்ஆனை நாம் தரமான முறையிலே, சிறப்பான முறையிலே, தர்த்தீபான தர்த்தீலான முறையிலே ஓதி அதனுடைய பரக்கத்தை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் நாளை மறுமையிலே அஹ்லுல் குர்ஆன் என்று அழைப்பானே, அப்படிப்பட்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.